ஒரு மனைவி இருக்கும் பொழுது இரண்டாவது திருமணம் செய்ய விரும்பக்கூடியவர் முதல் மனைவி சம்மதம் வாங்க வேண்டும் என்று நான் சொன்னதாகவும் அல்தாபி அவர்கள் வந்து சம்மதம் வாங்க தேவையில்லை மெசேஜ் சொல்லணும் என்று சொன்னதாகவும் சொல்லி இதற்கு ஆதாரம் இருக்குதா என்று கேட்கிறார்கள் அதாவது மெசேஜ் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் தவறு சம்மதம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் தவறு சம்மதம் வாங்கணும்னு நான் சொல்ல கிடையாது நான் சொன்னது என்ன என்று சொன்னால் ஒருத்தரை ஒருத்தர் ஒரு மனைவியை வைத்திருக்கும் பொழுது இன்னொருத்தரை இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணினால் முதல் மனைவியுடைய உரிமை அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது உரிமை சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அவங்களை அழைத்து என்ன உரிமை சம்பந்தப்படுது ஒரு மனைவியோட மட்டும் ஒருத்தன் இருந்தால் அவனுடைய எல்லா நாட்களையும் அந்த மனைவிக்கு கொடுப்பான் இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணினால் அவளுக்கு இதுவரைக்கும் கிடைத்து வந்த நாட்களில் பாதி நாள் என்ன செஞ்ச கரெக்டா நடப்பவனா இருந்தால் சரி பாதியா நடக்கிறவனா இருந்தால் பாதி நாட்கள் அவளுக்கு வந்து என்ன செய்யும் ஒரு வருஷ வாழ்க்கைக்கு கேட்பதில் ஆறு மாசம் தான் கிடைக்கும் ஆறு மாசம் அவளுக்கு இழப்பாகிறது அந்த இழப்புக்கு ஆளாகிறா ஒருத்தி அதே மாதிரி வந்து பொருளாதாரத்தை இவன் சம்பாதிப்பதை எல்லாம் மனைவிக்கு கொடுப்பான் இன்னொன்று வந்து விட்டது என்று சொன்னால் அந்த மனைவிக்கு என்ன செய்யும் ரெண்டாக பிரிந்து இவளுக்கு கிடைத்து வந்த அந்த பொருளாதாரம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது பெரிய கோடிஸ் வந்தா இருந்தா குறையாம இருக்கலாம் ஆனாலும் இறந்துட்டான் வைங்க சொத்துல வேண்டானப்பா இந்த சொத்துல நம்ம காவாசி கிடைக்கும் நினைத்து கொண்டிருப்பாள் இவன் ஒரு பண்ணான்னு அவளுக்கு கால்வாசிக்கு தான் கிடைக்கும் வந்து அந்த மாதிரியா அவளுடைய பங்கு என்ன செய்து சொத்துரிமை வரக்கூடிய நேரத்துல குறையும் இந்த மாதிரி அவளுடைய உரிமை வந்து பாதிக்கப்படுது ஒருவரிடத்துல நம்ம ஒப்பந்தம் செய்து அந்த ஒப்பந்தத்தை சேஞ்ச் பண்றதாக இருந்தால் அவங்கள்ட்ட தெரிவிக்கணுமா தெரிவிக்க கூடாதான் அதாவது இன்னொரு கல்யாணம் இவர் மட்டும் பண்ணுறாங்க அவளுக்கு வந்து என்ன சொல்லி கல்யாணம் பண்ணீங்க காலம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவான்னு சரத்து பொதுவா கல்யாணம் பண்ணும் போது சருத்து போட்டு சொல்லி பண்ணி இருந்தால் அது பாதிக்காது உன்னை தானே பண்ணன அப்படின்றலாம் நீங்க பொதுவா கல்யாணம் பண்ண என்ன அர்த்தம் உன்னோட மட்டும் நான் இருப்பேன்னு அதுக்கு அர்த்தம் அப்படி செய்து விட்டு அந்த நடைமுறையில என்ன புரிந்து கொள்றோமோ அதான் ஒப்பந்தம் ஆதாரம் இருக்கு அதிசகர்ல அப்படி செஞ்சிட்டு வந்து திடீர்னு கல்யாணம் சொன்னா அவளுக்கு பாதி குறைதா இல்லையா ஒரு ஏற்கனவே செய்த ஒப்பந்தத்தில் உள்ளவர்களுக்கு அந்த ஒப்பந்தத்தில் உள்ளபடி பாதி குறையுமையானால் கூப்பிட்டு சம்மதம் கேட்கணுமா இல்லையா என்ன சம்மதம் இன்னொரு கல்யாணம் சம்மதம் இல்ல இதுக்கு நீ ஒத்துக்கிறியா உனக்கு பாதி குறையும் ஒத்துக்கிறியா அல்ல என்ன செய்ய சொல்ற அப்ப அவ என்ன செய்வா நீ முழு நேரம் புருஷனா தான் உனக்கு வாக்கப்பட்ட இப்படி நான் எனக்கு தேவையில்லை முடிச்சு விடுன்னு கேட்பா முடிச்சு விடுன்னு கேட்டால் உன்னோட பாதி நாள் பொண்டாட்டியா இருப்ப நான் விரும்பவில்லை எனக்கு முழு நேர கணவன் தான் வேணும் அப்படின்னு அவள் சொல்வாள் ஆனால் அவள் அப்போ வந்து இவன் பொண்டாட்டியா இருக்குன்னு சொல்ல முடியாது ஏன்னா தான் அவள் உரிமையை குறைக்கிறான் அப்ப அவளுக்குரிய செட்டில்மெண்ட் பண்ணணும் அந்த பேச்சுவார்த்தை நடந்து அவளுக்கு அநீதி அளிக்கப்படாமல் ஒன்னு வந்து இந்த திருமணத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும் ஒன்னு அல்லது அவ மாட்டேன்னு சொல்ல வேண்டும் இனி வேணான்னு சொல்ல வேண்டும் இந்த ரெண்டு தான் சம்பதம் கேட்கறது இல்லை இது செஞ்சால்தான் என்னை விட வாழ்கிறாருந்தா என்னோட மட்டும் வாழு இன்னொரு ஆள் கொடுக்குறாருந்தா என்னை உற்று அப்படின்ட்டு கேட்டால் அந்த உரிமை அவளுக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது ஏமாற்றணுமா துரோகம் என்று தானே இது ஏமாத்துறது தானே கள்ளத்தனமும் எம்படு ரகசியமாக ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு சொன்னா அதில் சொல்லிட்டே கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து சொன்னானே ஆனால் அவளுக்கு வந்து என்ன எதிர்பார்ப்பில் என்ன பேச்சுவார்த்தை அடிப்பில் திரும்ப நடந்துச்சு அது பாதிக்கப்படுறாளா இல்லையா அப்ப அடுத்தவங்களுடைய ஹக்குகள் பாதிக்கப்படும் பொழுது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பார்ட்னரா தொழில் பண்ணா கூட என்ன செய்யறோம் நான் ஒரு தொழில்ல ஒரு ஆளை சேர்க்கிறேன் ரெண்டு பேரும் அவன் என்ன நினைச்சிட்டு இருப்பான் கிடைக்கிற லாபத்தில் ஆளுக்கு பாதி கிடைக்கும் நினைச்சிட்டு இருப்பான் நான் தான் கடையில் உட்கார்ந்துட்டு இருக்க உழைப்பு பார்ட்னரா ஒருத்தர் இருக்கிறான் முதல் பார்ட்னரா இருக்கிறான் நான் என்ன பண்றேன் சேர்க்கிறேன் இப்படி சேர்த்தம் சொன்னா லாபம் வந்து மூணு பங்க பிரிய போகுது இப்ப நான் முதல் பார்ட்னர இதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா இந்தாப்பா இன்னொரு ஆள் சேர்க்கத்தான் போறேன் சேர்த்தா உனக்கு இந்த மாதிரி பாதிக்கும் நீ என்ன சொல்ற என்னையே விட்டுருங்க சொன்னா விட்டுருணுமா இல்லையா பரவாயில்ல வச்சுக்கிறங்க வச்சுக்கிறேன்னு இது சாதாரண எல்லா ஒப்பந்தத்துக்கும் உள்ள ரூல் தானே இது அப்ப இந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான் அவளுக்கு வந்து இதை மறுத்து விட்டாள் சொன்னா அவ விஷயத்தை நீங்க செட்டில் பண்ணனும் அவ ஒத்துக்கிட்டா தான் ரெண்டாவது கல்யாணம் அவளோட சேர்த்து நீங்க பண்ண முடியும் இவளை பண்றது தடுக்க இயலாது அவளுக்கு தன்னை விடுவிக்க சொல்லலாமா இல்லையா நான் ரெண்டாவதா நான் இருக்க மாட்டேன் நான் ஒரு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரிமை அவளுக்கு இருக்குதா இல்லையா இந்த அடிப்படையில் தான் இதுவரை மெசேஜ் வச்சு அப்படி சரியா வரும் மெசேஜ் வச்சாலும் சரியா வராது நீங்க சம்மதம் கொடுங்க கேட்டாலும் நம்ம சம்மதம் வச்சே இல்ல அவ தான் இருப்பதற்கு சம்மதிக்கிறாள் கேள்வி அவளை அவளை மணக்கிறதுக்கு சம்மதிக்கிறியான்னு கேள்வி அல்ல எதுக்கு கேள்வி கல்யாணம் பண்ண போறேன் நீ எனக்கு ஒரு அதில் ரெண்டு பேரில் ஒருத்தியா இருக்க நீ ஒத்துக்கிறியா அவ விஷயத்துக்கு அவள்கிட்ட சம்மதம் கேட்கணும் இன்னொரு விஷயத்தை நீ கேட்க வேணா அவள் விஷயத்துக்கு ஏற்கனவே செஞ்ச ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணீங்கன்னு என்று சொன்னா அந்த சேஞ்ச் எப்படி நீங்க சொல்லாம இருப்பீங்க அவ என்ன செய்வா எனக்கு அப்படின்னா தேவையில்லைன்னா அதுக்கு அதுக்கு நியாயம் வழங்கணும் அப்ப இதுக்கு நம்ம இது இதை வந்து நம்ம லாஜிக்காக லாஜிக் இல்ல இதுவும் ஆதாரம் தான் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறது துரோகம் பண்ணக்கூடாது என்பதெல்லாம் அதுவும் அதிசல உள்ளதுதான் இத வச்சு மறைமுகமான ஆதாரத்தை வச்சு இதை சொல்றோம் ரெண்டாவது என்ன சொல்றோம் ரசூல் சொல்லாச்சு என்ன பண்றாங்க அவங்க மகளை வந்து கல்யாணம் பண்ணிருந்த அலிரலி எல்லா கொண்டவர்கள் இன்னொரு அபுஜகளுடைய மகளை கல்யாணம் பண்ணும்னு சொல்லும் பொழுது ரசூல் என்ன நினைஞ்சாங்க அதை மறுத்துட்டாங்க எப்படி மறுத்தாங்க மறுத்தல கூட ரெண்டு அறிவிப்பு வருகிறது சில பேர் அந்த காரணத்தை சொல்லுவாங்க அதாவது என்னுடைய மகளும் அல்லாவுடைய எதிரியாகிய அபூஜகளுடைய மகளும் ஒரு வீட்டில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு ரசுல்லா சொன்னாங்க அதனாலதான் மறுத்தாங்களே தவிர இரண்டாவது கல்யாணத்தை மறுக்கலன்னு சில பேர் சொல்லுவார்கள் இந்த அறிவிப்பு வந்து பொய் புகார்ல இருக்கிறது ஆனா இது வந்து இஸ்லாமிய அடிப்படையை கூடியது ஒருத்தர் அபுஜை மகள் என்ற காரணத்தினால எதிரியுடைய மகள் பாக்க முடியுமா அந்த மகள் முஸ்லீமாக இருப்பாளையானால் அப்புறம் என்ன அபுஜைகளுடைய மகள் அப்படி இஸ்லாம் பார்க்குமா அப்படி ரசுல்லா பேசுவாங்க அல்ல அபுஜை மகள் அபுஜை மகன் இக்கிரிமாவது இஸ்லாத்துக்கு வரத்தான் செஞ்சாரு அப்ப அபுஜய மகன் என்று ஒதுக்கவா செஞ்சாங்க மார்க்கத்தில் கிடையாது வாழ்க்கையை போட்டிக்கு வர்றா என்பதற்கு மறுக்கவில்லை இன்னொரு ரெண்டு அறிவிப்பு சம்பந்தமா வருது இந்த அறிவிப்பு இஸ்லாத்தினுடைய இந்த ஜாதி ஒருத்தன் சுமையை ஒருத்தன் சுமக்க மாட்டான் அப்பனுக்காக வேண்டி பிள்ளையை தண்டிக்க முடியாது பிள்ளைக்காக வேண்டிய அப்ப அந்த பேசுக்கே உடைக்குது கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து இந்த பேசுக்கெல்லாம் இஸ்லாம் மாறுபடுகிறது அவங்க தப்பு செஞ்சு அவனோடு நின்று விடும் பிள்ளைய பாதிக்காது அப்ப அபுஜயில என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அவர் எப்படி எதிரியின் மகள் சொல்வது அதுல எப்படி சம்பந்தப்படுத்த கலாமல் இது காரணம் கிடையாது இப்படி கொண்ட காட்டுவார்கள் ஆனால் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க அலி அந்த பெண்ணை மணந்து கொள்ளவர் ஆசைப்படுவாரையானால் என் மகள் விஷயத்த விவாகரத்து பண்ணி பைசல் பண்ணி விட்டு அவர் பண்ணி கொள்ளட்டும் அப்படி இருந்தாலே தவிர நான் அனுமதிக்க மாட்டேன் மீண்டும் சொல்கிறேன் அனுமதிக்க மாட்டேன் மீண்டும் சொல்கிறேன் அனுமதிக்க மாட்டேன் எப்ப அனுமதிப்பேன் என் மகளுக்கு ஒரு பாதி குறையுது இல்லையா அப்ப ஏ மகன் செய்து அவளை கட்டக்கூடா என்ற சொல்லல ஏ மகள தர முடியாது என் மகள எந்த அடிப்படையில கல்யாணம் பண்ணியோ அந்த அடிப்படையில் வச்சுக்கிறான் தான் நான் தருவேன் அப்படின்ற சொல்ல சொன்னார்கள் அப்ப வந்து ஒரு தான் வாழ்வேன் அதை மாத்துறதாக இருந்தால் முதல் மனைவிக்கு தன்னுடைய திருமண ஒப்பந்தத்தை ரத்து செய்யவும் அப்படி ரத்து செய்வதை அவள் தேர்ந்தெடுத்து கொண்டால் அவளுக்குரிய கணக்கை ஒழுங்காக விவாகரத்து செய்யும் போது கொடுக்க வேண்டிய தொகை இருக்குதுல அதுக்குரிய செட்டில் பண்றதெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டு இப்ப நீ பண்ணிட்டு போட ஒரே நேரத்தில் சொல்லலாம் அதுதான் நம்ம சொல்றமே தவிர இது ஆதாரத்தோட சொல்றமே தவிர இது என்ன செய்யல நாங்க சொல்ல கிடையாது கொண்டாட்டிய கட்டுவதற்கு அவள் அனுமதி தேவையில்லை அவள் இவனுக்கு புருஷனா இல்லையா என்பதை தீர்மானிக்க கூடிய உரிமை அவளுக்கு இருக்கிறது அதில் அவள் சம்மதத்தை மறு சம்மதம் கேட்க வேண்டும் ஒரு சம்மதம் கேட்டு செஞ்ச காரியத்தில் சேஞ்ச் பண்ணினால் அதுக்கு ஒரு சம்மதம் கேட்க வேண்டும் இந்த சம்மதம் கேட்கணும்னு சொன்ன சம்மதம் முதல் மனைவி கேட்க வேண்டும் என்ன சம்மதம் கேட்கணும் அவளை கட்டிக்கிறலாமாங்கிறது கேட்காம நீ இப்ப ஒத்துக்கிறியா என்று அவள் சம்மதம் கேட்கணும் சம்பந்தப்பட்டிருக்கிறாள் சம்பந்தப்பட்டவள் சம்பந்தம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டீர்களே ஆனால் சம்பந்தப்பட்டவர் சம்பந்தம் இல்லாமல் அவர் தொடர்பான எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு எந்த முஸ்லீமுக்கும் அனுமதி கிடையாது அப்ப அதை பண்ணிட்டு ரெண்டாவது பேசு இதுதான் நம்ம சொன்னது